இப்போ எப்படி அதோட மண்ணை வந்து அடிவேரில் வச்சுட்டா அது பாட்டுக்கு வளர்ந்துக்குன்றீங்களா, எப்படி சொல்கிறீங்க?
இது நம்ம வச்சு அது நம்ம பருவடை படுத்துனா தான் வரும்ப்பா. சாணி போட்டு அதுக்கு மருந்தடிக்க மாட்டாங்க.
ஆ
இவங்க வந்து இந்த பரம்பில் உள்ளவங்க வந்து மருந்தடிக்கிறதில்ல, இல்லை ஆட்டு சாணி போட்டு உண்டாக்குறாங்க.
ஆ
இங்கே உள்ளதெல்லாம் இங்கே பறித்து கொடுப்பாங்க. நம்ம வர்றவங்களுக்கே பறித்து கொடுக்கறது தான்.
ஓ
வெளியில் கொண்டு ஆப்பிள் இப்போ சீசன் இல்லைப்பா, மழை வந்ததுனால எல்லாம் கொட்டி போயிடுச்சு.
ஆப்பிள் கிடைக்குமா? இல்ல அதுல இருக்கிறது ஏதாவது?
இந்த ரெண்டு மரத்தில் தான் இருக்குது, அதனால பார்க்கறதுக்கு வச்சுருக்காங்க.
ஆ.
இது பிளம்ஸ் மரம். இது வந்து சிண்டா டோர்ச் பூவு. இந்த இருக்க சிண்டா டோர்ச்னா அந்த எடுத்துட்டு வாங்க.
அது ஆரஞ்சு அங்க பக்கத்துல போய் வீடியோ எடுக்காங்களா? ஆரஞ்சு கலர்ல ஏதாவது இருக்குமா பழுத்தது?
ஆரஞ்சு கலரில் அந்த இந்த இருக்குது என்னமோ இங்கிட்டு இறங்குங்க.
அங்க போக முடியாது.
இதுக்கு போகலாம், இதில் கம்பி வேலி இல்லைல்ல. இது வந்து சோவரி கொய்யாக்கா இந்த மரம், அந்த காய் இருக்க.
ம்.
ம்.
இது வந்து சிண்டா டோர்ச் பூவு. இது நம்ம பேரிக்காய் இந்த இருக்கு. இது வந்து பேரிக்காய். இது ஆப்பிள் இந்த இருக்கு பாருங்க, வாழை போட்டுக்கிறதுல ஆப்பிள்.
எது வலை போட்டிருக்கிறது ஆப்பிள்.
இந்த வாழை இருக்கிறதுல ஆப்பிள்.
ஆமா ஆமா ஆமா, ஆப்பிள் இருக்கு பாருங்க. அங்க போய் எடுக்க முடியுமா?
அங்கே இறங்க முடியாதுப்பா.
இது எப்படி எல்லா எல்லா வச்ச இதுவும் எப்படி இங்கே வளருதுங்க?
இங்கே உள்ளதெல்லாம் இங்கே காந்தலூரில் வந்து கிலோமீட்டர் அப்படி இருக்கிறதுனால வளருதுங்க. அங்கே வந்து சூடு அதிகம்,
அங்கிட்டு போய் ஆப்பிள்.
ஆ
இங்கே வந்து சூடும் இருக்குது, தணுப்பு வெயிலும் இருக்குது. அந்த சூடும் தணுப்பும் இருக்கிறதுனால எல்லா ஐட்டங்களும் உண்டாகுது.
ஆ இல்லை, அதுவும் இல்லாத ஒரு சில மண்ணுக்கு தான் வந்துட்டு இந்த செடியில்.
மண்ணை பொறுத்தும் இருக்குது. இந்த பூ கொண்டு நம்ம அங்கே வச்சோம்னா இந்த கலரை வராது.
ஓ
இந்த பெருசாக வந்திருக்கு, அங்கே வந்து சிறுதாக வரும் இந்த பூவுங்க.
ஓ
அதான். பிறகு வந்து இது சிண்டர் டோர்ச்சு. அந்த இது சிண்டர் டோர்ச்சில் இது வந்து இந்த நம்ம பீச்சிஸில் வந்து லட்டரிங்கில் வந்து பீச்சியில் வந்து வேற ஒரு ஐட்டம். ஆப்பிள் பார்த்துட்டிங்களா? விட அங்கே இருக்குதா.
ஆ
இது வந்து இந்த மரம் பிளம்ஸுங்க முடிஞ்சிருச்சு.
எது பிளம்ஸ்? இதான் பிளம்ஸுங்களா? ஓ, பிளம்ஸ் வந்து மரத்துல தான் வருமா?
மரத்தில் தான் பிளம்ஸுங்க.
சரி சரி சரி.
அது வந்து இப்போ சீசன் முடிஞ்சிருச்சு.
நான் கொடின்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஸ்ட்ராபெரி மாதிரி வரும்.
இது வந்து நம்ம பிரிசு மாம்பழம்னு சொல்லுவாங்க, தக்காளி மாதிரி வரும் பெரிய காய்.
ஆ
இந்த காக்கா பழம்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் நம்ம சிறுமாயாக்கா. எல்லாமே மண்ணை பொறுத்தும் இந்த இடத்த பொறுத்தும் வருதுங்க.
ஆ அதை தான் கேட்குறேன்.
அது அங்கே சூடுனால வரும். அதுங்க இடம் அந்த மண்ணுகளுக்கும் அந்த சூட்டுகளுக்கும் வராதுங்க.
ஆ
இங்கே எல்லா ஐட்டும் வச்சுருக்காங்க, அங்கே வந்து வராது. அங்கே பூச்செடியே அந்த பூ சின்னதாக வருதுங்களா, இங்கே வந்து பெருசாக வருது பாருங்க.
ம். காரணம்?
காரணம் இந்த மண்ணுள்ள வாசிகளும் இடத்தோட இதுகளும் கிளம்பு.
ஆ கிளைமேட்டும். இது ஃபுல்லாக நைட்டான ஷாக் அடிக்குங்களா?
இல்லை இல்லை, சாக்கு போடுறது தங்குறதுக்கு ஆள் வர்றாங்களா, அதனால போட மாட்டாங்க.
ஆ
என்ன இருக்கு பாருங்க ஆப்பிள், ஏதாவது ஒரு எண்ணம் இருக்குது.
ம்.
இந்த இதில் ஒரு ஆப்பிள் இருக்குது.
ஆ ஆமாம், க்ரீன் ஆப்பிள்.
24 டைப்புள்ள ஆப்பிள் வச்சுருக்காங்க. ஆனால் சீசனு இப்போ மழை வந்ததுனால இல்லை. இதை பாருங்க, இது வந்து
ஓ
இது
தீட்டு மட்டம்.
ஆ
தீட்டு மட்டம்னா சுகரு கேன்சர்களுக்கு
ட்ரீ டொமேட்டோ.
ட்ரீ டொமேட்டோ.
ஒரு புளியும் ஒரு இனிப்புமா இருக்கும், ஜூஸ் மாதிரி குடிக்கிறது தான் தீட்டு மட்டம்.
ஓ ஓ Tree tomato.
Tomato.
அது மரத்தில் வரதுனால ட்ரீ.
பீ டொமாட்டோ அது வந்து மரத்தில் வரதில்ல, அது வந்து மரத்தக்காளின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
அது இங்கிலீஷில் இப்படி போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது வந்து குறிஞ்சி செடி. நம்ம 12 வருஷத்துல பூக்குமே
ஆமாம், அந்த குறிஞ்சி பூ,
எது எது எது?
குறிஞ்சி செடி.
குறிஞ்சி
அந்த நிறையா இருக்க காடு மாதிரி பிடிச்சிருக்க.
கொசு கொசு கொசுன்னு.
அது வந்து இப்போ 6 வருஷம் போயிருக்கு, இனி 6 வருஷம் இருக்கு, 12 வருஷத்துல பூக்கும்.
ஆனால் என்ன இது வச்சவன் பார்க்கலாம் பூவை அப்படிங்கிற மாதிரி.
அது வந்து இது பார்க்கலாம்.
இது 12 வருஷத்துக்கு ஒரு
ஆ.
இது வந்து இது நீ 12 வருஷத்துல பூக்கும்.
தடவை பார்க்கலாங்க.
இந்த செடி அப்படியே செத்து போயிடும் பூ வந்தவொடனே.
ஆஹா.
பிறகு அதுலேருந்து வித்து விதை விழுந்து அதில் வந்து செடி வந்து பிறகு 11 வருஷத்துல தான் அந்த செடி வரும்.
ஆ. மறுபடியும் முளைக்கும்.
இப்படித்தான்
12 வருஷத்துக்கு ஒரு தடவை இதாகும். இது
அந்த பூ பார்த்துருக்கீங்களா நீங்கள்?
12 வரைக்கும் நாங்கள் ஒரு போய் பார்த்துருக்கோம். இதை பாருங்க, இதை வருது ப்ளம்ஸ். பூ எடுத்திருக்கு பாருங்க.
ஆ, ப்ளம்ஸ்.
இது பூ எடுத்திருக்கு. இது ப்ளம்ஸு. இது டான்சிங் லேடி.
டான்ஸ் ஆடுமோ?
அது வந்து காலு கையை விரித்து பாவாடை கட்டு இந்த மாதிரி டான்சிங் லேடி.
ஓ, Okay okay. இது தாத்தா தாத்தா பூ தானுங்க?
இதான் இதுங்க. அது தாத்தா தாத்தா பூ இல்லை, அது வேற தாத்தா தாத்தா.
அப்படியா, வேற தாத்தாங்களா?
அது பறக்கிறது.
ஆ, ஓகே.
அது கீழே கீழே இருக்கு. இது பாருங்க ஆரஞ்சு.
ஆ.
அது ஆப்பிள், இது ஆரஞ்சு. இந்த கீழே உள்ளதெல்லாம் ஆரஞ்சு, இதெல்லாம் மரத்தக்காளிங்க.
குறிஞ்சி பார்த்ததே போதுங்க. இதுவே குறிஞ்சி பார்த்ததே இல்லை.
இந்த பாருங்க ரோஸ், ரோஸ் எல்லாம் எல்லாம் கொட்டி இந்த மொட்டுக்கு பூரா நிற்கிது.
செடி பார்த்ததா இருக்கீங்க. நீலகிரிக்கு ஏன் நீலகிரின்னு
இந்த நிறைய இருந்தது, அதுல எல்லாம் பூ இருந்து.
ஆ. இங்கே மொத்தம் எத்தனை இருக்குங்க?
அதிகமா இருக்கிறதுனால தான் நீலகிரி.
5 ஏக்கர் இருக்கு இடம்.
ஆ, இல்லை எவ்வளோ வகையான இது இருக்கு?
அது 10 ஒரு 50 60க்கு 100க்கெல்லாம் இருக்கு.
100 விதமான செடி, மரங்கள், மரம், பூவு எல்லாமே எல்லாம் கலந்து ஒரு 100
உள்ள வேதமான செடிகள், பழங்கள், மரம் இருக்கு, பூவுக எல்லா ஐட்டம் எல்லாம் கலந்து 100 வராது, 200 வரும்.
200.
பூக்களெல்லாம் சேர்த்துனா 200 வரும். இது வந்து லட்டரிங்கு.
ஆ.
இதெல்லாம் வந்து லட்டரிங்கன்னா பீச்சியில் வந்து வேறு டைப்பு தான். இதெல்லாம் நீலக்குரலி, இதெல்லாம் செம்பருத்தி, இதெல்லாம் டெய்லியா பூவு,
ம். ஆஹா.
டெய்லியா. இதை பாருங்க, இது வந்து கிவி கொடியில தான் வருதுங்க கிவி.
கிவி. ஆமாம். ஓ, அதனால மேலே செட்டு போட்டுருவீங்க.
செட்டு போட்டால் தான் அது கீழே தானே வருது. அது
ஆ, பழம் வந்து அடிபடாமல் இருக்கும், இது பண்ணாமல் இருக்கும், அதுக்காகவா?
அது கொடி தானே, கொடியிலேருந்து தானே கீழே வருது. நம்ம முந்திரி மாதிரி தான் வருதுங்க.
ஓ, முந்திரி இருக்குங்களா?
அதனால கொடி போட்டு. முந்திரி கம்பந்தேனியில் இங்கே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தான்
ஓ, இல்லை இது மட்டும் ஒரு சில ஏரியாவில் இருக்குது, அப்புறம் அதையும் இங்கே வளர்த்தி இருப்பீங்களே, அதான் கேட்டேன்.
அது வளர்த்திருக்காங்க.
ஆ.
அது வந்து புளியாக இருக்குது, அது வீட்டு பக்கத்தில் வச்சுருக்காங்க.
ஓ.
இதை பாருங்க, இது வந்து பைனாப்பிள் கொய்யாக்காய்.
ஆ.
அந்த மரம் பைனாப்பிள் டேஸ்ட்டு, பைனாப்பிள் டேஸ்ட் உள்ள கொய்யாக்காய்.
ஓ, பைனாப்பிள்.
அது கீழே பழுத்து கீழே வரந்தா தான் எடுக்க முடியும். அந்த காய் சின்ன சின்ன காய் விட்டுருக்கு வருங்க.
பைனாப்பிள் கொய்யாக்கா என்ன புது விதமாக இருக்குது, கிராஸா?
பைனாப்பிள் கொய்யாக்காய் தான் அதான் பைனாப்பிள் கொய்யாக்காய், சைனா கொய்யாக்காய், எல்லோ சப்போட்டா, எல்லாமே பல ஐட்டங்க தயாரிக்கிறாங்க.
ம். அது என்ன எல்லோ சப்போட்டா?
எல்லோ சப்போட்டா, இது சைனா கொய்யாக்காய்,
இங்க ஒரு ஆப்பிள் இருக்கு பாருங்க.
ஆ.
ஆப்பிள் தானே இது?
இது ஆப்பிள் தான்.
இது ரெட் ஆப்பிள் ஆக்சுவலா. ஆ.
இது ஆப்பிள்.
ஓ ஆ.
இன்னும் எத்தனை ஃப்ரூட்ஸுங்க இங்கே இருக்கு?
இங்கே பல இதுகளும் தயாரித்து வைக்கிறாங்க.
இளங்கா வச்சு எடுத்துட்டு இருக்கீங்க மாதிரி.
வெளிநாட்டிலேருந்து உள்ள பழங்களை மூட்டுங்களும் தான் இங்கே வச்சுருக்காங்க.
ஓகே.
இங்கே பாருங்க, இது ராஸ்பெரி. இந்த காய் விட்டு இதெல்லாம் கொட்டி போயிடுச்சுனால இந்த ராஸ்பெரி சின்ன காய் விட்டுருக்கு.
ஓ ஆ
இதெல்லாம் ஆரஞ்சு. இது வந்து இது ஒரு பலூன் பிளான்ட்டு, ஒரு அழகுக்குத்தான் பலூன் மாதிரி வெடிக்கிறது தான்.
ஆறு. ஓகே.
இது வந்து அலங்கார பூவுங்க. இது ஆரஞ்சு.
ம்.
இது வந்து நம்ம வாட்டர் ஆப்பிள், அந்த மேலே இருக்க அந்த பெரிய மரம் தண்ணி ஆப்பிள் இருக்குமே, இது வாட்டர் ஆப்பிள்.
ஆ ஆ பலூன் செடியா? ஆ.
இந்த கம்பு குத்திக்கிறது எல்லாமே பிளாக்பெரி. கீழே இருக்கு சின்ன காய்க பிளாக்பெரி காமிக்கிறோம்.
ஓ,
இது வந்து அலங்கார பூவு. இது லெவன் வயன்.
அலங்கார பூ. லெவன் வயல்.
லெவன் வயன்னா வயனு ஜாமு போடலாம். இந்த பழம் இருக்கு பாருங்க, சாப்பிட்றதா புளியா இருக்கும்.
ஆமாங்க, சாப்பிட்லாமா? ஏங்க இது பூனைப்பழம்னு சொல்லுவாங்களா, அதுவா?
அது இல்லை, போன பழம் அது வேற.
அது அது வேறயா?
அது வந்து ம்
ஆனால் கிட்டத்தட்ட அதே மாதிரி தானே இருக்குது, பூனைப்பழம் மாதிரி தான் இருக்குது.
அது புளியா இருக்கு, ஒரு சாப்பிட்டு பாருங்க. இது வந்து வால்நட்டு, நம்ம வேப்பலை மாதிரி இருக்கு வால்நட்டு.
வால்நட்டு. ஆ ஆமாம், வேப்பிலை மாதிரி தான் இருக்குங்க.
வால்நட்டு இன்னைக்கு காய்க்கில வச்சுருக்காங்க. அதுவும் பைனாப்பிள் கொய்யாக்காத. இது வந்து காய்க்கில வரும் இந்த கொய்யாப்பழம்.
இது
இந்த இருக்கு பாருங்க, அது காய்க்கில வரும் இந்த கொய்யாப்பழம்.
ஆமாம். குவா.
இது ஆரஞ்சு.
இதெல்லாம் எப்படி சூட் ஆகும்?
ஏய் குட்டி ஆரஞ்சு பார்த்தீங்களா இல்லையா?
இன்னும் ஒரு கீழே போகணுங்க. எவ்வளவு தூரம் அக்கா போயிட்டே இருக்குமா?
குட்டி ஆரஞ்சு.
இது இன்னும் போகுதுங்க, இன்னும் அங்கே வரைக்கும் போகணும்.
எவ்வளோ தூரம்? ஏ ஒரு மலையே இறங்கணுமோ?
5 ஏக்கரில் பாதி போட்டிருக்காங்க.
ஓகேங்க.
ம் இது வந்து
போதும் போதும். அப்ப நான் ஃபுல்லா போறீங்களா?
மொத்தம் 5 ஏக்கருங்களா இந்த ஃப்ரூட்ஸ்?
இது மொத்தம் உங்களுக்கு 5 ஏக்கரை.
இங்கேயே மணி இங்கே விளாக் எடுக்கிற ஒரு மணி ஆக்கிறாதீங்க, போலாம்.
அவங்க பிடி மாஸ்டர் சிறந்த ஓனருங்க. இது வந்து எல்லாம் செரி பழம்.
ம்.
இந்த செடியெல்லாம் செரி.
நான் தான் இந்த மரம் வரையும் போலாம். நான் இந்த மரத்துல ஏதாவது வச்சிருக்காங்க.
இது வந்து லிச்சி பழம். லிச்சி இருக்கே, இந்த வருது வருது காய் பூ வச்சிருக்கு.
ஆமாம், லிச்சி.
ஆப்பிள் மரம் எங்க இருக்கு?
ஆ.
லிச்சி,
நான் வந்துட்டேன்.
லிச்சி பழம். இது லிச்சி தான்.
இதா இருக்குல்ல ஒவ்வொரு
ஓ.
இது எல்லாமே ஆப்பிள்.
அக்கா வச்சு விளாக் முடிக்க போறீங்க. நீங்க பேசவே தேவையில்ல.
எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்கு பாருங்க.
இது ஆப்பிள்.
அக்கா வச்சு வீடியோ எடுத்து போட்டு கூப்பிட்டாம ஒரு யூடியூப் வீடியோ ஆயிடுச்சு.
இது மாதுளம் பழம்.
மாதுளம்பழங்க.
இந்த மாதுளம், இந்த மரம்
ஆ, மாதுளை, ப்ரொமோகிரானட்.
மாதுளை நம்ம ஊர்ல நார்மலா உள்ளதுதான் அது.
பொமக்ரானைட் தான்.
அது என்ன ஆப்பிளுக்கு மட்டும் இந்த மாதிரி இது போட்டு வச்சிருக்கீங்க?
இது வந்து வவ்வால் அணில் எல்லாம் கொண்டு போகுது.
ஆப்பிளை மட்டும் தான் அது மாதிரி கொண்டு போகிறாங்களா?
எல்லாமே கொண்டு போகும். வலை போடுறது உச்சி எவ்வளவுக்கு வலையே போட முடியாது.
ஆனால் வந்து மரம் வளரணும்னா அப்புறம் வலை போட்டிங்கன்னா மரம் வளராதுல்ல?
அது பழம் வந்தால் தானே போடுறோம். இன்னும் ஒழிச்சு எடுத்துருவாங்களே.
அப்படியா?
இனி அந்த பழம் தீர்ந்த உடனே எடுத்துடணும். அப்போ இந்த இப்போ எல்லாமே சீசனை முடிஞ்ச உடனே பாதி வலையெல்லாம் எடுத்துருச்சு.
ஆ. ஓ.
இல்லை மழை வந்ததுனால. அது ஆரஞ்சுப்பா,
ஆனால் மேக்ஸிமம் ஆப்பிளுக்கு.
இது நல்லா இருக்கு.
ஆரஞ்சு இந்த இருக்கு பாருங்க ஆரஞ்சு.
ஆ, குட்டி குட்டியா ஆப்பிள் இருக்கு.
நம்ம எடுக்க முடியாதுப்பா, கேமரா இருக்கு, கட்டி வச்சிருக்காங்க.
ஆஹா.
இருந்து அவங்களே தருவாங்க.
ஆ.
இல்லாத நேரம் தான் இருந்தால் தருவாங்க.
ஆ. ஆ.
அதில் சாப்பிட்டு பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே கொடுத்துட்டு தான் வாங்க சொல்லுவாங்க.
ஓ.
இது வந்து பேசம் ஃப்ரூட்டு.
பேஷன் ஃப்ரூட்னா?
இது வந்து பேசம் ஃப்ரூட்டுன்னா உள்ளுக்கு வெள்ளையாக இருக்கும், மஞ்சள் கலர் வரும்.
ஆ. ஓ.
அதை எடுத்து சாப்பிட்டா ஒரு வேற ஒரு டேஸ்ட்டு. மரம் வந்து பிச்சீஸு, கொடி வந்து பேசம் ஃப்ரூட்டு.
ம். ம். ஓ.
பார்க்க போறீங்களா ஃபுல்லா? ஏங்க 5 ஏக்கராமா?
போயிட்டே இருக்கு.
இந்த அங்கே வரைக்கும் இருக்கு, பாதிதே இருக்கு 5 ஏக்கரில்.
5
இந்த அந்த வர ம்
5 ஏக்கர்ல பாதி தான் இருக்காமா. ஸோ பயப்படாதீங்க.
ஏங்க 5 ஏக்கருங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் போறங்க.
அது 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 அங்கே வர இருக்கு.
ஓ
அதில் பாதி தான் போட்டிருக்காங்க பார்க்கறக்கு.
ஓ
அது ஆட்காருக்கு அப்படி இறங்க மாட்டாங்க, பாதியிலையும் பாதி பேர் போயிடுவாங்க.
ஆமாம், கால் வலிக்குதுன்னு போயிடுவாங்க.
ம்
ஆனால் நீங்கள் டெய்லியும் இறங்கி இறங்கி ஏறிட்டு இருக்கணும்.
நாங்கள் ஏறி ஏறி 9 மணிலேருந்து
நான் போலாம் மாமா, நான் போலாண்ணா,
ஆ ஆ
6 மணி வரை வேலை.
நான் போலாம் வாங்க.
350 ரூபா தருவாங்க.
ஆ
நான் எச்சி பாரெல்லாம் போவோம் வாங்க.
சாப்பாடு நம்ம கொண்டு வரணும், டீ மட்டும்
ஓ
சரி அக்கா வராங்க, அடுத்து நிறைய போகணும்.
தருவாங்க. எங்கள் வீடுங்கெல்லாம் அந்த இருக்குது, அங்கே இருக்கோம்.
ஓ
பெருமலை கிராமம், அங்கே கோசு கார்ட்டு பூண்டு போட்டிருக்காங்க.
ஆ. நீங்கள் இருக்கிறது இங்கே தானா?
நாங்கள் இருக்கிறது அந்த ஊரில் தான்.
ஓ, எவ்வளோ வருஷம் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சுங்க?
வந்து நாங்கள் பிறந்த வளர்ந்ததெல்லாம் இங்கே தான்.
அப்படிங்களா?
ம்
கைஸ், இப்போ நம்ம இருக்குது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட் கார்டன். ஏகப்பட்ட ஃப்ரூட்ஸ் இந்த ஒரே இடத்துல இருக்கு.
நாங்கள் அங்கே வந்து எங்கேருந்து வந்தாங்கன்னுலாம்
ஆ.
வந்தீங்கன்னா நீங்க அவ்வளோ ஃப்ரூட்ஸ் பார்க்கலாம்.
தெரியாதுன்னு பிறந்து வளர்ந்தது இங்கே தான்.
5 ஏக்கரா ஃபுல்லாக
ஓ,
கேரளாவில் தான் பிறந்து வளர்ந்து 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தமிழும் மலையாளமும் இருக்குது.
வந்து வித்தியாச வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் வந்து போட்டிருக்காங்க.
கலந்து படிச்சிருக்கீங்க.
கலந்து படிச்சிருக்கிற. ஆமாம், அப்போ மலையாளத்துக்காரர் வந்தால் மலையாளம் சொல்லிக்கிறலாம்,
இங்கே எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்கு?
ஆ.
தமிழுக்காரர் வந்தால் தமிழ் சொல்லிக்கிறலாம்.
இங்கே எவ்வளோ ஃப்ரூட்ஸ் இருக்குங்க?
இது வந்து இந்த ஃபுட்ஸு நிறைய ஃபுட்ஸு, அதான் 1000 இந்த 100 வகை ஃபுட்ஸு வச்சுருக்காரு.
ஓகே.
பூ வகையிலையும் ஒரு 10 100க்கு வச்சுருக்காரு. எல்லா வகையிலையும் இருக்குது. இந்த அங்கே வரைக்கும் தான். இனி பிளாக் சப்போட்டா, ஒயிட் சப்போட்டா, அவக்காடோ, எல்லா சப்போட்டாவும் ஒயிட்
ஓ, அவகேடோ. ஆனால் ஆக மொத்தம் எல்லாத்துலேயுமே வந்து 1, 2 அந்த மாதிரி மரம் தான் வச்சுருக்கீங்க.
எல்லாமே உள்ளுக்கு இருக்குது. இது பாதையில் பார்க்குறது இது மட்டும் எல்லாமே தயாரிப்பார்.
ஆ. ஓ,
வெளிநாட்டிலேருந்து இந்த பழங்களெல்லாம் தயாரித்து உண்டாக்குறது.
ஆனால் எப்படியும் ஒன்று வளர்ந்துருது இல்லைங்களா?
மழை தரும் வந்து நான் பராப்படுறது தானே. பயங்கரமாக வேலைக்கு சாணி தான் போடுறாரு. ஆட்டு சாணி தான் லோடு கணக்கு வாங்கி போடுறாரு.
நிஜமா.
38 வருஷத்துலேருந்து உண்டாக்கி எடுக்கிறாரு வந்து.
Okay okay.
அவர் வந்து 38 வருஷத்துல வேலை கிடச்சி வந்திருக்காங்க. பாலா கோட்டையம்னு வந்து பிடி மாஸ்டர் டீச்சரமாக வந்து 5 ஏக்கர் இடம் எடுத்து இங்கேயே இருந்து இப்போ ரிட்டையர்டுமாகி இங்கேயே இருக்க எல்லாம் எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
ஓ,
இந்த பழத்தெல்லாம் இங்கே உள்ளதெல்லாம் இங்கே கொடுப்பாங்க.
சரி, ஓகே.
நீங்கள் எவ்வளோ வருஷமா இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரு 4-5 வருஷமாக வந்துட்டு போவோம்.
இங்கே உங்களுக்கு சொந்த ஊர்
9 மணிலேருந்து 6 மணி. சொந்த ஊர் எங்கள் ஊர், நாங்கள் பிறந்து வந்தது இங்கே தான், காந்தலூர் தான்.
காந்தலூர் தானே?
பெருமலை லாஸ்ட் ஊர், அது வரைக்கும் தான் ரோடு.
ம், பெருமலை தான் லாஸ்ட்டு.
பெருமலை லாஸ்ட்டு, அது வரைக்கும் தான் ரோடு இருக்குது.
அதுக்கப்புறம்
மரமெல்லாம் ஃபாரஸ்ட்டு மலைக்கு தான்.
ம், சரி, ஓகே.
அதான்.
அண்ணா, இது அட்ரஸ் மட்டும் சொல்லுவீங்கக்கா.
ஏன்னா என்ன அட்ரஸ்ப்பா? காந்தலூர்.
ஆ, இது எங்கே இருக்குது?
காந்தலூர் பெருமலை தான் லாஸ்ட்டு.
ஓ, ஃப்ரூட்ஸ் கார்டன் எங்கே இருக்குது?
இந்த ஃப்ரூட்ஸ் கார்டன் எங்கே இருக்கு?
பூட்ஸ் கார்டன் இது இது இந்த இதான் சோறு சோசப்ப தோப்பன்.
ஆ ஆ. சோறு சோசப்பன் தோப்பன்.
இப்பன் தோப்பன். தோப்பன்னு அந்த அவங்க இந்த காட்டோட பேர், அந்த ஆளோட பேர் அந்த sir.
ஓ ஓ,
Stop name, bus stop name,
First stop அந்த இது இருக்குல்ல, எனக்கு அது
name
தெரியல.
தெரியல.
Right, okay.
okay.
ம்
உங்கள் நேம்க்கா?
இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம்
ம் என் பேர் லட்சுமி.
உங்கள் பேர்? லட்சுமி.
ம்
ஓகே. இவ்வளோ அழகாக வந்து நம்ம லட்சுமி அக்கா வந்து ஒவ்வொன்றா என்னென்ன இருக்குது, எதெல்லாம் இருக்குது அப்படின்னு தெள்ள தெளிவாக நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
ம்
ஸோ வந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
நாங்கள் திருப்பூர்க்கா.
நீங்கள் திருப்பூரா? அவங்க சென்னையிலேருந்து வந்தாங்களா?
ஓ.
வந்தாங்க.